பலவீனமாயிருக்கா?
இல்ல பாஜகவுடன் அதிமுக வந்து கொள்கை ரீதியா கரைய துவங்கிருச்சா?
ஏன்னா பாஜகவோட ஏன்னா முருகன் மாநாட்டுல
அதிமுக நான் கேக்குறேன், அதிமுக பாஜக கூட்டணி பத்தியே தான் ஒரே கேள்வியா? நாங்க கூட்டணியா அறிவிச்சாச்சு.
முருகன் மாநாடே சொல்றாங்க.
அண்ணா பெரியார் பத்தியே பேசுறீங்க, அப்ப அதை பத்தி கேட்பாங்க இல்லைங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அண்ணாவை விமர்சிக்கிறீங்க, இது எப்படி பொருந்தும்?
இங்க பாருங்க,
திராவிடம் திராவிடம் என்பது ஒரு உயரிய தத்துவம், அதை வந்து யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்கு. அதுக்கு உங்களுடைய எதிர்வினை என்ன? திராவிடம் அப்படின்றது அழிக்க முடியாத தத்துவம் அப்படின்றத ஏற்றுக்கொள்கிறீர்களா?
திராவிடம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய ஆதி சங்கராச்சாரியார் வட இந்திய நாட்டில் அவர் தன்னோட பயணம் போகும்போது கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க. திராவிடம் என்பது தென்னிந்தியாவினுடைய நிலப்பரப்பு. இந்த புரிதல் இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு இவங்க திராவிடம் பேசிட்டு கன்னடத்துக்கு எதிராவோ இல்ல பக்கத்துல இருக்கிற மலையாளத்துக்கு எதிராவோ பிரச்சனை ஆகாது. திராவிடங்கிற சிந்தனையை இவர்களாலேயே ஒருங்கிணைக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம்.
மாநாட்டுல திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றதுனுடைய அர்த்தம் என்னது?
ஆனால் வெயிட் வெயிட் இந்த சொல்ற
அதிமுகவால ஒருங்கிணைக்க முடியல அப்படிங்கிறீங்களா?
அதிமுகலையா?
இல்ல திராவிடம் அப்படின்றத அதிமுகவால ஒருங்கிணை
இல்லைங்க, நான் பொதுவான சித்தாந்தத்தைங்க நான் பேசுறேன். திராவிடம் என்பது எங்களை பொறுத்தவரை
இல்ல இல்ல கடந்த சொல்லியிருக்கிறது அதிமுக தான் சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இங்க வாழக்கூடிய மக்கள், இந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்கள் திராவிடர்கள். இதை வந்து ஒரு தனிப்பட்ட தத்துவமாக மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இது சம்பந்தமில்லாத விஷயத்தை நாங்க ஒத்துக்கல.
நீங்க திராவிடர்
நான் திராவிடர் தாங்க.
திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றது
இது என்னங்க இது சந்தேகம்? நீங்களும் திராவிடர் தான், நானும் திராவிடர் தான், வேற எங்க எல்லாம் கொண்டிருக்கவங்க எல்லாரும் திராவிடர் தான்.
அக்கா, குறிப்பா எனக்கு
அஞ்சு பேர் அஞ்சு மொழி பேசுறாங்க.
ஆ அஞ்சு பேர் அஞ்சு மொழி
இல்ல, அப்படி இருக்கும்போது
அஞ்சு மொழி பேசுறாங்க.
பேசுறோம்.
நீங்க நீங்க திராவிடர்னு சொல்றீங்க,
ஆ கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ், தமிழ் எல்லாரும் சேர்ந்து திராவிடர்னு சொல்றோம்.
இல்ல நீங்க திராவிடர்னு சொல்றீங்க, ஆனா ஏன் திராவிடத்தை
ஆ
திராவிடத்தை ஒழி
எதிர்க்கிறீங்க?
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கல்வியின் தரத்துக்கும் தமிழகத்தினுடைய கல்வியின் தரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன வேறுபாடு இருக்கு?
நிறைய மாநிலங்கள்ல வந்து நீங்க பாத்துட்டீங்கன்னா நீங்க இதை ரெண்டு மூணு வகைப்பாடா பிரிக்கலாம். நம்மளோட ஸ்டேட்ஸை எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆன் பார் வைத்து பார்க்க முடியாது. நீங்க உத்தரப்பிரதேசம், பெங்கால், ஒடிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கல்விக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்த ரொம்ப காலத்துல அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தல. இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. நம்ம ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு இல்லை வந்து கர்நாடகத்தோட ஒரு பார்ட்டு, மகாராஷ்டிராவில் ஒரு சில பார்ட், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அடிப்படை கட்டமைப்புகள் நீண்ட காலமாக இங்க ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. அதற்கு காரணம் போனோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வரும். நீங்க அதை ராஜதானியில் இருந்தப்ப இந்த மாதிரியான சிஸ்டம் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பின்னால ஒரு ஹிஸ்டரி இதுக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய
திராவிட கட்சிகளோட ஆட்சியில சிறப்பாக செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க தமிழகத்துல.
இல்லைங்க, நான் திருப்பியும் சொல்ல வரேன், நீங்க என்னோட வாயிலிருந்து திராவிட கட்சிகளுக்கு சர்டிபிகேட்னு பார்க்க வேண்டாம். நான் வந்து பொதுவாகவே நான் பார்க்கறதால நான் சொல்றேன், நம்மளுக்கு ஃபார் அ லாங் டைம். அதனாலதான் நான் அசம்பிளியில பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப காலமாவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும். அதனால என்னோட கருத்து இதுதான்.
மும்மொழி கொள்கை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரருக்கு ஒரு நீதினு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, நீங்க புதிய தேசிய கல்விக் கொள்கையில தொழிலோடு இணைந்த கல்வி, அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரியான கல்வி என்று பல்வேறு புதிய அம்சங்கள் இருக்கு. இதை எல்லா கல்வியாளர்களும் வரவேற்கிறார்கள். ஏனென்றால் ஒரு முழு மனிதனை உருவாக்க வேண்டியதுதான் ஒரு கல்வியினுடைய அவசியம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.